வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ, welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. இன்னைக்கு வந்து நம்ம சேனல்ல 188வது வீடியோல என்டர் ஆகிறோம். 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள்ல வந்துட்டு எபிசோட் 9. இன்னைக்கு எபிசோட்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா கான்வர்சேஷன்ஸ், உரையாடல்கள். உரையாடல்கள்ல வந்துட்டு மருத்துவமனைக்கு உள்ள நடக்கிற உரையாடல்கள், சரிங்களா? ஹாஸ்பிட்டல்ல நீங்க வந்து ஒரு ரிசப்ஷன்லயோ இல்லைன்னா நர்ஸ் கிட்டயோ என்ன வந்து பேச போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போறோம், சரிங்களா? கான்வர்சேஷன்ஸ் இன் ஹாஸ்பிட்டல், சரிங்களா? ஸோ இன்னைக்கு எபிசோட்ல என்டர் ஆகுதுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னையோட ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, வணக்கம் ஐயா, மருத்துவர் இருக்கிறாரா? நீங்க வந்து ஃபோன் பண்ணி கேட்குறீங்க ஹாஸ்பிட்டல்ல நர்ஸ் கிட்ட இல்லைன்னா வந்து ரிசப்ஷன்ல, வணக்கம் ஐயா, மருத்துவர் இருக்கிறாரா, டாக்டர் இருக்காரா அப்படின்னு கேக்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும்னு பாத்தீங்க அப்படின்னா, நமஸ்தே ஜி, டாக்டர் சாப் ஹே கியா அப்படின்ட்டு வந்து கேட்கணும், சரிங்களா? நமஸ்தே அப்படின்னா வந்து வணக்கம், ஜி அப்படின்னா வந்து ஐயா, டாக்டர் சாப் அப்படின்னா வந்து மருத்துவர் ஐயா, டாக்டர் அப்படின்னா வந்து மருத்துவர், ஹே கியா அப்படின்னா வந்து இருக்காரா, ஹே அப்படின்னா இருக்கு, கியா அப்படின்னு சேர்த்ததால இருக்கிறாரா அப்படின்ட்டு வந்து மாறும், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம ரிசப்ஷன்ல இருந்து நர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, வணக்கம், மருத்துவர் இப்போது இல்லை, வணக்கம், டாக்டர் இப்போ இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, நமஸ்தே டாக்டர் சாப் அபி நஹி ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, சரிங்களா? நமஸ்தே அப்படின்னா வணக்கம், டாக்டர் சாப் அப்படின்னா வந்து மருத்துவர், அபி அப்படின்னா வந்து இப்பொழுது, சரிங்களா? நஹி ஹே அப்படின்னா வந்து இல்லை, ஹே அப்படின்னா வந்து இருக்கு, நஹின்னு முன்னாடி சேர்த்ததால இல்லை அப்படின்ட்டு வந்து மாறும், சரிங்களா? நஹி ஹே அப்படின்னா வந்து இல்லை, ஹே அப்படின்னா வந்து இருக்கு அப்படின்ட்டு வந்து அர்த்தம், சரிங்களா? இதுக்கு வந்துட்டு நீங்க திருப்பி என்ன கேக்குறீங்க அப்படின்னா, எப்பொழுது டாக்டரை சந்திக்க முடியும், எப்பொழுது மருத்துவரை சந்திக்க முடியும் அப்படின்ட்டு வந்து நீங்க கேக்குறீங்க. இதுக்கு வந்துட்டு ஹிந்தியில எப்படி சொல்லணும்னு பாத்தீங்க அப்படின்னா, கப் மில் சக்தே ஹே டாக்டர் சாப் சே அப்படின்ட்டு வந்து கேட்கணும், சரிங்களா? கப் மில் சக்தே ஹே டாக்டர் சாப் சே அப்படின்ட்டு வந்து கேட்கணும், சரிங்களா? கப் அப்படின்னா வந்து எப்பொழுது, சரிங்களா? அபி அப்படின்னா வந்து இப்பொழுது, கப் அப்படின்னா வந்து எப்பொழுது, மில் சக்தே ஹே அப்படின்னா வந்து சந்திக்க முடியும், டாக்டர் சாப் சே அப்படின்னா மருத்துவரை, சரிங்களா? மில்னா அப்படின்னா வந்து சந்தித்தல், மில் சக்தே ஹே அப்படின்னா சந்திக்க முடியுமா. இதுக்கு வந்து நம்ம ரிசப்ஷன்ல என்ன சொல்றாங்கன்னா, இன்று முடியாது, இன்னைக்கு முடியாது, இன்னைக்கு வந்து டாக்டர் இல்லை அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, ஆஜ் நஹி ஹோபாயேகி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க, சரிங்களா? ஆஜ் நஹி ஹோபாயேகி, சரிங்களா? ஆஜ் அப்படின்னா இன்று, ஹோபாயேகி அப்படின்னா வந்து முடியும், நஹின்னு சேர்த்ததால முடியாது அப்படின்ட்டு வந்து மாறும். நஹி ஹோபாயேகி அப்படின்னா வந்து முடியாது, சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன கேக்குறீங்க அப்படின்னா, எப்பொழுது மருத்துவரை சந்திக்க முடியும். இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா, ஃபிர் கப் மில் சக்தே ஹே டாக்டர் சாப் சே அப்படின்னு வந்து கேட்குறீங்க. கப் மில் சக்தே ஹே டாக்டர் சாப் சே அப்படின்னா எப்பொழுது மருத்துவரை சந்திக்க முடியும். இதுக்கு வந்து நம்ம ரிசப்ஷன்ல நர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா நாளை மாலை 6:30 மணிக்கு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. நாளைக்கு சாயந்தரம் 6:30 மணிக்கு வாங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா கல் ஷாம் கோ சாடே சே பஜே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சரிங்களா? கல் ஷாம் கோ சாடே சே பஜே. கல் அப்படின்னா வந்து நேற்று இல்லைன்னா வந்து நாளை. சரிங்களா? ரெண்டு மீனிங் வரும். பட் இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃபியூச்சர் டென்ஸை பத்தி பேசுறதால கல் அப்படின்னா வந்து நாளை அப்படின்ட்டு வந்துடும். இதே வந்து இங்க பாஸ்ட் டென்ஸை பத்தி பேசியிருந்தோம்னா நேத்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து மீனிங் வரும். சரிங்களா? கல் அப்படின்னா இங்க நாளை, ஷாம் கோ அப்படின்னா மாலை, ஷாம் அப்படின்னா வந்து மாலை, சாடே சே பஜே அப்படின்னா வந்து சாடே அப்படின்னா வந்து அரை, சே அப்படின்னா வந்து நம்பர் 6, அரை ஆறு, ஆறு அரை. சரிங்களா? பஜே அப்படின்னா வந்து மணிக்கு. ஓகேங்களா? புரியுதா? சாடே சே பஜே. சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன கேக்குறீங்க அப்படின்னா சரி ஐயா நாளைக்கு என் பெயரை குறித்து கொள்ளவும். சரி ஐயா நாளைக்கு என் பெயரை குறித்து கொள்ளவும், அப்பாயின்மெண்ட் போட்டுக்கோங்க அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா டீகே ஜி கல் கே லியே மேரா நாம் லிக்லேனா. டீகே ஜி அப்படின்னா வந்து சரி ஐயா, கல் கேலியே அப்படின்னா வந்து கல்னா நாளை, கேலியே அப்படின்னா வந்து நாளைக்கு, மேரா நாம் அப்படின்னா வந்து என்னுடைய பெயர், மேரா அப்படின்னா வந்து என்னுடைய, என், நாம் அப்படின்னா வந்து பெயர், லிக்லேனா அப்படின்னா வந்து எழுதி கொள்ளவும், லிக்னா அப்படின்னா வந்து எழுதுதல், லிக்லேனா அப்படின்னா வந்து எழுதி கொள்ளுதல். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம நர்ஸ் திரும்பி என்ன சொல்றாங்க அப்படின்னா சரி உங்களுடைய ரசீது எண் 15, உங்களுடைய ரசீது நம்பர் 15 அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இது வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா டிகே ஆப்கா டோக்கன் நம்பர் 15 ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சரிங்களா? டிகே அப்படின்னா சரி, ஆப்கா அப்படின்னா வந்து உங்களுடைய, ஆப் அப்படின்னா நீங்கள், ஆப்கா அப்படின்னா வந்து உங்களுடைய, டோக்கன் அப்படின்னா வந்து ரசீது, நம்பர் அப்படின்னா வந்து எண், 15 அப்படின்னா வந்து நம்பர் 15. இந்த இடத்துல ஹே அப்படின்றதுக்கு வந்து எந்த ஒரு மீனிங்கும் இல்லை. இது வந்து சென்டென்ஸை முடிக்கிறப்ப ஹே அப்படின்ட்டு வந்து சேர்த்துக்கணும். சரிங்களா? இதுக்கு நீங்க என்ன கேட்கறீங்க அப்படின்னா திருப்பி என்ன 15வதா, அவ்வளவு லேட்டா ஆகுமா அப்படின்ட்டு வந்து கேக்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா கியா ஜி 15 ஹே, 15 நம்பர் ஹே. கியா ஜி அப்படின்னா வந்து என்ன ஐயா, 15 ஹே அப்படின்னா வந்து 15வதா, ஆச்சரியமா வந்து கேக்குறீங்க, அவ்வளவு பேர் இருக்காங்களா எனக்கு முன்னாடி அப்படின்ட்டு வந்து. சரிங்களா? இதுக்கு வந்துட்டு நம்ம நர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா உங்களுக்கு முன்னால் நிறைய பேர் இருக்கின்றனர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. உங்களுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து ஏற்கனவே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்காங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா ஹாஞ்சி ஆப்கி பெஹலே பஹுத் லோக் ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஹா ஜி அப்படின்னா வந்து ஆமாம் ஐயா. சரிங்களா?
ஆப்கி பெஹலே அப்படின்னா உங்களுக்கு முன்னால், பஹூத் அப்படின்னா நிறைய, லோக் அப்படின்னா வந்து பேர், மக்கள், ஹே அப்படின்னா வந்து உள்ளனர், இருக்கின்றனர். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன சொல்றீங்க அப்படின்னா சிகிச்சை கட்டணம் எவ்வளவு, டாக்டருடைய ஃபீஸ், மருத்துவருடைய கட்டணம் எவ்வளவு அப்படின்னு வந்து கேக்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா டாக்டர் கி ஃபீஸ் கித்னா ஹே ஜி அப்படின்ட்டு வந்து கேக்குறீங்க. டாக்டர் கி அப்படின்னா வந்து மருத்துவருடைய, ஃபீஸ் அப்படின்னா வந்து கட்டணம், சிகிச்சை கட்டணம், கித்னா அப்படின்னா வந்து எவ்வளவு, கித்னா ஹே ஜி அப்படின்னா வந்து எவ்வளவு, கித்னா ஹே அப்படின்னு சேர்த்து சொன்னோம் அப்படின்னாலும் எவ்வளவு அப்படின்னு சொல்லிட்டு தான் மீனிங் வரும். சரிங்களா? இதுக்கு வந்துட்டு நம்ம நர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா 200 ரூபாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 200 ரூபாய். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா தோ சோ ருபியா ஹே அப்படின்ட்டு வந்து சொல்லணும். தோ சோ அப்படின்னா வந்து தோ அப்படின்னா 2, சோ அப்படின்னா 100, இரண்டுத்தையும் சேர்த்து சொல்லணும்னா 200. ருபியா அப்படின்னா வந்து ரூபாய், ஹே அப்படின்னா வந்து சென்டென்ஸ் முடிக்கிறதுக்காக ஆட் பண்றோம். சரிங்களா? இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன கேக்குறீங்க அப்படின்னா சரி ஐயா நான் நாளை வருகிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. சரிங்க நான் நாளைக்கு வரேன். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பாத்தீங்க அப்படின்னா டிகேஜி மே கல் ஆத்தாஹூ அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. சரிங்களா? டிகேஜி சரி ஐயா, மே அப்படின்னா வந்து நான், கல் அப்படின்னா வந்து இந்த இடத்துல நாளை அப்படின்ட்டு ஒரு மீனிங் வரும். ஏன்னா வந்து ஆத்தா ஹூ அப்படின்ட்டு வந்து ஃபியூச்சர் டென்ஸ் வந்து ஆட் பண்ணிருக்கீங்க. ஆத்தா ஹூ அப்படின்னா வந்து வருவேன். சரிங்களா? நாளை வருவேன், நாளை வருகிறேன். சரிங்களா? இதுக்கு வந்துட்டு நீங்க நம்ம நர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு வந்துட்டு நம்ம நர்ஸ் என்ன சொல்றாங்கன்னா சரி நன்றி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பாத்தீங்க அப்படின்னா டிகே தன்யவாத். சரிங்களா? டிகே அப்படின்னா வந்து சரி, தன்யவாத் அப்படின்னா வந்து நன்றி. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம எபிசோட் 9 வந்து முடியுது. 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்கள்ல ஒரு காலம் நம்ம சேனலோட வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.